கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நன்றின்னா என்ன? முதல்ல எனக்கு நான் பெற்ற கடன் எத்தனையோ பூமியில் இருக்கு. பெத்த கடன், வளர்த்த கடன், இதெல்லாம் கடன். என்னை பெத்தல்ல, வா நான் உன்னை பெற்றுக்கிறேன். யாருக்கிட்ட? அம்மா கிட்டயா அப்பா கிட்டயா? ரெண்டு பேர்கிட்டயுமா? நான் உன்னை பெற்றுக்கணும்னு என்ன பண்ணேன்னு கேளு உங்கள் அம்மா கிட்ட. நீ என்னை பெத்தல்ல, நான் உன்னை பெற்றுக்கணும். அப்போ தானே அது ஷேர் சி ஈக்குவல் ஆகுது. ஆகுதா இல்லையா? ஆவாதா? பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாய் அன்பு கிடைக்காதம்மா. பொன்னோடு பொருள் வேண்டும் மகன் அல்ல தாயே உன் அருள் வேண்டும், அது போதும். அப்படித்தானே? அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் பிறந்தாலும் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே சாரி அதை நாயே தருவாயே. கேட்க முடியுமா? பாட்டுக்கு நம்ம என்ன ஆயிடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எமோஷ்னலாக நம்மளை என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க, என்ன மோல்டு பண்ணி வச்சுக்கிறாங்க. நன்றின்ற வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ணி வச்சுக்கிறோம்னா, உணர்வோடு நம்ம அதை போய் எதுவுமே கலந்து வச்சுக்கிறோம். நன்றி அப்படின்னா நான் இன்றி போதல்னு அர்த்தம். நான் கிடையாது, என்னால் ஆனது இல்லை அப்படின்னு அர்த்தம். நன்றின்னா என்ன அர்த்தம்? நான் இல்லை, அது என்னால் ஆனது இல்லை. ஈடு செய்யவே முடியாது எதுக்குமே. ஒருத்தர் உன்னை பைக்கில் ஏற்றின்னு போய் ஒரு இடத்துல விட்டார், திருப்பி ஏற்றி போக முடியுமா? இல்லை நான் பல்சரில் ஏற்றின்னு போனேன், நீ பல்சரில் தான் ஏற்றின்னு போனோம், டெஃபினெட்லி மேல் அது. ஏய் புல்லட்டுடா, அதை விட காஸ்ட்லி பைக் வச்சுக்கிறேன் வா, உனா ஏற்றி போய் விட்டுறேன். காலத்தால் செய்த உதவி சுமாலினும் லார்ஜ். ஞானத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. சின்ன விஷயம்தான். அந்த பஸ்லேருந்து நான் தடிக்கு வந்திருப்பேன், அப்படிதானே? பேர் தெரியாத ஒரு மனிதன் இல்லை, மேலே கை பிடிச்சி இழுத்து விட்டு போயிட்டான், தெரியாது, தேடி பிடிச்சி போய் உதவி செஞ்சுனுக்கலாமா? நான் நன்றின்னா என்ன நினச்சிங்கிறேன்?
கடனானா அது பேர் நன்றியா? கடன் கொடுக்காதன்னு சொல்லி வச்சிருந்தா இல்லையா? ஆமா, நன்றி கடனை எப்படி கொடுப்பேன்? யாரோ ஒருத்தர் எனக்கு கிட்னி கொடுத்தாரு, திரும்பி நான் கிட்னி கொடுக்க முடியும்? அவர் கிட்னி கொடுத்தாரு, நான் மாங்காய் கொடுக்குறேன்னு கொடுப்பேன். மாங்காவும் கிட்னி மாதிரி இது ரெண்டும் ஒன்றாவும். எதனா ஈடான ஒன்று சொல்லு. எதுக்குன்னா எதனா ஈடானது ஒன்று சொல்லு. நான் கொடுத்ததை திருப்பி கொடுத்தா முத்தமா கொடு மொத்தமா கொடு, அதே மாதிரி இருக்க முடியும். அவ கோல்கேட் பேஸ்ட்ல பல்லு வளர்க்குறவோ, நான் வந்து கிறிஸ்டரு ஆம்வேல பல்லு வளர்க்குறேன். ரெண்டு பேர் கிஸ்ஸும் ஒன்னாயா? நான் கிஸ் கொடுக்கறதுக்குன்னே என்ன பண்ணுறேன்னா வாயில் ஒரு சாக்லேட் வச்சுக்கிறேன். பெரியவர் வச்சார். ம் கிஸ் கொடுக்குற சாக்கில் முத்த முடி முட்டாயும் உள்ளாமிக்கி விட்டேன். திருப்பி அதே முட்டாய் கொடுன்னா என்ன பண்ணுவாவா? என்ன புரியல இந்த மனிதர்களுக்கே? என்ன புரியல? என் பொண்டாட்டி சொல்கிறேன், நான் அவ்வளோ சந்தோஷமாக ஒன்று வச்சுக்கணும், நீ என்ன சந்தோஷமாக வச்சுக்கணும், நான் பொம்பளையா பிறக்க முடியும்? பாட்டு வரோம் கருவறை கேட்டு உன்னை என்ன பண்ணுவேன்? சுமப்பேன். சும்மனா இந்த கவிதையெல்லாம் பச்சுனீங்கன்னா நீங்கள் பீஸ் வேஸ்ட்டாக போயிட்டீங்க. பிரச்சனை எங்கே? எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது. எந்த காக்கா குருவி அம்மா அப்பா காக்கா குருவிங்க புள்ள காக்கா குருவியை நம்பி வாழுது. மனிதன் சபிக்கப்பட்டவனாயிருக்கிறான். குடும்பம் மட்டெல்லாம் ஓகே தான், எல்லாம் சரி, குடும்பம் இரு, தப்பு கிடையாது. நீ நீ யாரு, அவன் அவனா இருக்கட்டும், அவங்கவுங்க இருக்கட்டும், இருக்க முடியுதா பாரு. என்ன பண்ணுகிறீங்க? நீ யாரு? என் புள்ள, நான் சொல்கிறபடி தான் நீ இருக்கணும். விட்டா தரிசனம் ஆயிடுவான். யார்? அப்பா. குழந்தைங்கள கட்டுப்பாட்டில் வச்சு அவன் நேராக போய் கஞ்சா பிடிச்சிட்டு வந்து கட்டுப்பாட்டில் வச்சுன்னு இருப்பான். புள்ள நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அது என்ன பண்ணா நைட்டில் யாருக்கும் திறமை வந்து போய் கஞ்சா பிடிச்சிட்டு வந்து பார்த்துன்னு இருக்கும். கட்டுப்பாட்டில் இருக்குதா இல்லையா? என்ன கற்றுக்கிச்ச? ஏன் நம்ம நடி கற்றுக் கொடுத்துக்கிறான்? ஏன் நடி கற்றுக்கினா? இந்த எதிர்பார்ப்புள்ள இந்த சமூகத்தில் ஒவ்வொருத்தரும் என்ன ஆயிட்டுக்கிறான்? ஐயோ அந்த சாவு விட்டு ஒரு சாவு வீட்டுக்கு போனேன், எங்கள் அத்தை செத்துட்டாங்கன்ட்டு மருமவோ அநியாயத்து ஊந்தாச்சுன்னு எழுதுந்தா. பொண்ணு கறிக்கு வெக்கமாயிடுச்சு, வந்து உருன்னு உருன்னு உண்டா. ஒரு நல்லவன்னா அம்மாவை எப்படி வச்சுப்பான்? கையை இப்படி வச்சுக்கணும், அம்மா கால் தொங்க விடணும். நீ என்ன பண்ண அம்மாவை? ஆமாம், லிஃப்ட்டு போட்டு தூக்கிடணும், கையில் தூக்கின்னு பாட்டு பாடணும். அம்மா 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 என்னை பெத்த அம்மா அம்மா அம்மா. ம் இப்போ இதெல்லாம் நன்றி கடனே? என்ன நன்றி கடனே? என்ன தெரியல. நன்றின்னா என்னன்னு ஒரு வார்த்தைக்கு அர்த்தமே எனக்கு தெரியல. திரும்ப யாருமே உங்களுக்கு செஞ்ச உதவியை திரும்ப செய்ய முடியாது. நன்றி மறப்பதுன்றாங்களா, அப்ப என்ன அது?
நீ உனக்கு உதவி செய்யறதுக்கு ஒருத்தர் வந்த உடனே நீ நினைக்கணும், இந்த உலகத்தில் எனக்கு உதவி செய்யறதுக்கு யாரோ ஒரு ரூபத்தில் யாரோயோ எனக்கு கடவுள் அனுப்புகிறான். யார் அனுப்புகிறான்? கடவுள் அனுப்புகிறான். ஸோ எனக்கு ஒருத்தர் நன்றி செஞ்சான்னா அவன் எப்படி நன்றி செஞ்சான்? எனக்கு பிரச்சனை வரும்போது அவன் உதவுனான், அதானே எனக்கு நன்றி. இப்போ நான் நன்றி செய்யணும்னா என் முன்னாடி எந்த பிரச்சனையோட யார் இருந்தாலும் நான் அவனுக்கு உதவணும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். உதவுனுக்கு உதவுறதுக்கு பேர்ல நன்றி. என்னால் செய்ய முடியாமல் போயிச்சே அவனுக்கு, ஆனால் உன்னத்துனுக்கே, அதனால் செஞ்சவனுக்கே செஞ்சுக்கணும்லாம் கிடையாது. அம்மா உன்னை பெத்தான்னா நீ ஒரு குழந்தைய பெற்றுக்கணும். ஏன் பேயா அந்த உனக்கு அவன் வாய்ப்பு கொடுத்ததுனால நீ இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அம்மாவெல்லாம் நீ பெற்றுக்க முடியாது. புரிஞ்சுச்சா? நிறைய அப்பா அவங்க பொண்ணுங்களை அம்மானே கூப்பிடுவாங்க இந்த சமூகத்தில். பொண்ணு எப்படி தான் கூப்பிடுவாங்க? ஆ, நான் பெற்றுக்காத அம்மா, என்னை பெத்த அம்மா, நான் பெத்த அம்மா. புரியுதா? இப்போ அம்மாவா அம்மா மட்டும்தானே, பொண்ணு யாரு? இன்னொரு அம்மா. அவங்க பெரிய அம்மா, இவங்க சின்ன அம்மா, அப்படி கூட வச்சுக்கலாம். அப்போ நான் நன்றி யாருக்கு தான் செய்யணும்னு எங்களை? அம்மாவுக்கு தான் செய்யணும் இல்லை, யாருக்கு கூட செய்யலாம். நான் ஒரு ஆணாக இருக்கிற பட்சத்தில், பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் அப்பாவுக்கு தான் செய்யணும் இல்லை, பிள்ளைக்கும் கூட நான் அப்படி இருக்கலாம். அப்போ நான் உதவியை இங்கேருந்து வாங்கினாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் என்ன பண்ணேன்? ஸோ உதவி பெறுற சூழ்நிலையில தான் மனிதன் இருக்கிறான். ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன தான் பண்ணிக்கினா அவ்வளோதான். அதான் நன்றி கடன்னா. அப்போ நன்றி மறப்பது நன்றுனா, உனக்கு ஒருத்தர் உதவுறாங்கன்னா நீ என்ன பண்ணா? அப்போது தேடி போய், அதுதான் தொண்டர்னே பேர். தேடி போய் என்ன பண்ணுறது? உதவி செய்யறது. தேடியெல்லாம் போய் உதவி செய்ய வேணாம். நீ எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையை உதவியாக செய்கின்ற நான். நீ ஒரு டாய்லெட் கழுவுறா இருந்தேன்னா அந்த அந்த வேலையை உதவியாக நினச்சி நன்றியாக செய், சரியாக செய். ஒரு ஹோட்டல் வச்சுக்கிறேன்னா அந்த ஹோட்டலை சரியாக செய், நல்ல சாப்பாடு கொடு. நீ ஒரு ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கிறேன்னா ஆட்டோவில் உண்மையாக ஓட்டு, சரியாக எடுத்துன்னு போய் விடு, ஷார்ட்கட்டில் இட்டு போய் விடப்பாரு, காசு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கூட வாங்கிக்கோ. புரியுதா நான் சொன்னது? காசு மே மேட்ரே இல்லை இங்கே. பொறுப்பு, பத்திரமா எடுத்துன்னு போகிறது, இதெல்லாம் ரொம்ப தேவைப்படுது. அந்த மாதிரி நீ எப்படி இருக்கலாம்? எல்லாத்துலேயுமே நன்றியாக இருக்கலாம். இப்போது நன்றி கடன்னா அது எப்படி கடன் ஆச்சு? கடன் கிடையாது, சகிச்சுக்கலாம் கூடாது. சகிச்சிக்கும் போதே அங்கே ஏதோ தப்பு நடக்குது, உங்களை ஏமாத்துறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எமோஷ்னலாக பிளாக் ஆகிட்டுன்னா என்னங்கிறீங்கன்னா அந்த ஏமாற்றத்திற்கு நான் அன்றைக்கி உனக்கு உதவி செஞ்சேன் தெரியுமா? கர்ணனை அர்ஜுனன் ஏமாத்தினான். சி அர்ஜுன் அந்த எது துரியோதனன் என்ன பண்ணிக்கிறான்? ஏமாத்தினானா அப்படின்னா இல்லை, இவனா தான் போய் வாழுன்ற என்ன பண்ணுகிறான், ஊன்றான். அப்பவும் சொல்கிறான் தேரோட்டி பேச்சை கேளு. இவன் நல்ல தேரோட்டியை போட்டு அனுப்புகிறான் கர்ணனுக்கு. தேரோட்டி பேச்சை கேட்கல கர்ணன், ஆணவக்காரன் அவன். நல்லவன்ற திமிர் ரொம்ப மோசமானது.
புரியுதா? அப்போ நான் நல்லவன், நாலு பேருக்கு பேர் எடுக்கணுன்றதுக்காக நான் என்ன பண்ணுகிறேன் இந்த சமூகத்தில்? அசிங்கம் பண்ணுகிறேன். என் மனைவி தான் என்னை என்னை என்னுடைய என்னுடைய அசிங்கத்தெல்லாம் தாங்கி எனக்கு ரெண்டு பிள்ளையெல்லாம் பெற்று கொடுத்தாதான். சத்சங்கம் போவாதன்னா கேட்கலாமா? கடவுள் சொல்லாதன்னா கேட்கலாமா? நாலு பொம்பளை கூட பேசுறதுன்னா இருக்கலாமா? அவள் வந்து ஒரு ஆம்பளை பொம்பளை மட்டுமே பார்த்தா அது அவள் அறியாமல் இருக்கிறா. அது யார் பிரச்சனை? இது அது அவள் மனநோயாளி. இப்போ நான் நன்றியோட என் மனைவிக்கு இருக்கிறேன்றதுக்காக வேண்டி எந்த பொம்பளை கூட பேசாமல் இருக்குவா? வேணா அவளுக்கு காட்டாமல் இருக்கலாம், எனக்கு கூட யார் யார் பேசுகிறாங்கன்ட்டு. அதுதான் என்னுடைய நன்றியாக இருக்க முடியும். அதுக்காக நான் முட்டாளாயிட முடியுமா? வாழ வந்துடலாமா? என்னை பெற்றுட்டு எங்கள் அப்பா வெளிநாட்டுக்கு போவாதுன்றாரு, சரியா அது? அவர் மெக்கானிக்கு, கார் மெக்கானிக், என்னையும் கார் மெக்கானிக்கு வாழுன்றாரு, சரியா இது? பேங்க்கில் வேலை கிடைச்சா வேலை செய்யறதை விட்டு விட்டு பேங்க் வேலையை விட்டு வந்து அப்பா வேலை செஞ்சுக்கிறே, நியாயமா அது? அப்புறமா இப்போ நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லி உனக்கு பங்கம் தரமாட்டேன்னு உன்னை தெத்தி விட்டாங்களே, நஷ்டம் யாருது? இதுக்கு பேர் நன்றியா? எப்பவுமே நான் நன்றி போனேன்னு எனக்கு தெரிஞ்ச பிறகு நான் எப்போனா இல்லாமல் ஆயிடுவேன். எது சந்தர்ப்பம் அதோட வாழ்ந்துனுக்கணும். நான் நன்றியோட எல்லா செயலும் செய்யணும். எந்த செயலும் செய்யணும்? தண்ணி குடிச்சா கூட எப்படி தான் இருக்கணும்? டம்ளருக்கு நன்றி சொல்லணும். எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும் இருக்கணும். எதுக்கு எங்கே வேல்யூ அங்கே வைக்கணும். நன்றியோட இருக்கிற ரெண்டு செருப்பு எதுவுமே பீரோல வச்சுப்பியா? அது எங்கே வைக்கணும்? கொடை எங்கே வைக்கணும்? ஒரு நாள் அம்மா அல்லது ஒரு நாள் அப்பா செத்து போயிடுவார், ஒத்துக்கணுமா ஒத்துக்கூடாதா? எங்கள் அப்பா சாகக்கூடாதுன்னு அவங்க சேர்த்து வச்சு சொத்தையும் சேர்த்து கடனை வாங்கி நான் ஹாஸ்பிட்டல் எதுவுமே பணத்தை கட்டினேன், நான் நன்றி உள்ளவனா? ஏமாந்ததுக்கு பேர் நன்றியா? செய்யலாமா அந்த மாதிரி தப்ப? எண்பத்தஞ்சு வயசு அந்த மனுஷனுக்கு சாகக்கூடாதா? எட்டு லட்ச ரூபாய் எடுத்துன்னு போய் ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டலில் கட்டு வர மாங்காவா நீ? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இது பேர் நன்றியா? இது வர சலிப்பு தன்மையா? நல்லபடியாக பாய் பாய் சொல்லி அனுப்பணும். ஆசையாக என்ன சாப்பிட போகிறப்பான்னு கேட்கணும். அப்போ தான் நீ அறிவாளி, உண்மையானவன். இல்லைன்னா என்ன சும்மாண்ணா மற்றவங்க ஊர் மெச்சத்துக்காக ஹாஸ்பிட்டல் கூட சேர்க்காம பிள்ளைய சாக வச்சான்னு மற்றவங்க சொல்கிறாங்கன்ட்டு ஊர் சொந்தக்காரன் அதுக்குன்னே வருவான். ஏன்னா அவன் பணம் வச்சுக்கிறான், அவன் பணம் இல்லை. அப்பா கூட கவனிக்க முடியாது, என்னப்பா அவரே எவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்துக்கிறாரு, எதுவுமே சேர்த்தா என்னான்னு கேட்பான். எங்கள் அப்பா சத்தா என்னான்னு நீ கேட்கணும். அப்பாவுக்கான அறிவு இருக்குதா? செத்துடலாம் ஒரு காலத்துலன்னு. அப்புறமா சகிப்புத்தன்மையெல்லாம் கிடையாது. முட்டாள்களோடு வாழ்ந்துங்கிறோம். நம்ம எப்படி வாழ்ந்துங்கிறோம்? நான் நன்றி இருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் என் பொண்டாட்டி பேச்சை கேட்டிருந்தேனா, என் புள்ள பேச்சை கேட்டிருந்தேனா, என் அப்பா பேச்சை கேட்டிருந்தேனா வாழ முடியுமா? நான் யார் பேச்சை கேட்கணும்? நான் நன்றியோடு இருக்கிறது வேற, நான் வாழ்றது வேற. நீ வாழ வந்துக்கிறியா, நன்றியோடு இருக்க வந்துக்கிறியா? ஆ, வாழ்ந்துட்டு போகணும். அதில் எங்கேயுமே மிஸ் பண்ணக்கூடாது. பிரச்சனை ஒன்றும் கிடையாது. நடக்க முடியாத அம்மாவுக்கு ஒரு நர்ஸு போட்டு நீ வந்து போக வேண்டியது தானே. இல்லை நீ தான்ப்பா தாங்கணும், அவங்க ஒரு தொட்ட கூச்சமாகுதுன்னாக்கா வேறு வேலை யார் செய்வாங்க? நான் உன்னை குழந்தையா இருக்கும்போது தூக்கி உன் பீயெல்லாம் நான் அவ்வளோ தொச்சு விட்டேன்னு சொல்லி காட்டுறல, அவ்வளோ மனுஷியா?
நான் குத்த பாலுக்கு ஈடாகுமான்னு கேட்டால் நியாயமா? விசுபத்தை பார்த்துட்டு யார் கெட்டு போகுதுன்னு கேட்குறேன். ஆ உடனே என்னாண்ட குச்சிமான்னு காட்ட வேண்டியது தானே? காட்டலாமா காட்டக்கூடாதா? ஆ அம்மா நீ பால் குத்து ரொம்ப தான் குத்துட்டுக்கிற, என்ன பண்ணுறது, எனக்கும் பாய்ச்சா இருக்குது கடவுள், நீ ட்ரை பண்ணுமா, இந்த நீயும் குச்சிருமா, உனக்கு கீரி தர ரத்தத்தை என்ன குச்சிருமா. சரி, புரியுதா என்னன்னு? யாரு என்ன பண்ணுகிறாங்க? கணவன் அப்படி தான் சொல்லி ஏமாத்துறான். நீ பதிவிரதையா இருக்கு இல்லையா? ஆ பதிவிரத பத்தினி, சோறை போட்டு போயிட்டு விளம்ப தேவையில்லையான்னு கேட்குறான். ம் பக்கத்தில் உட்காந்து என்ன பண்ணுற? விளம்பு. சாதம் சாய்க்கிறது யாரு? சாம்பார் சாய்க்கிறது யாரு? நானா நாயா போட்டு போயிட்டே. ம் இல்லைங்க, ஒரு குசு வந்துன்னு விடு. அசிங்கமாக பேசுகிற மாதிரியே இருக்குது இல்லை, எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அதெல்லாம் சும்மா பேச்சு. நன்றின்னா என்ன? லிமிட் இருக்குது எல்லாத்துக்கும், சலிச்சிக்கெல்லாம் கூடாது. நீ நீ யாரு, நான் நானாகிறேன், உனக்கு உதவியாகிறேன், அவ்வளவுதான். உதவி நான் எப்படி செய்ய முடியும்? ஆ இப்போது நாலு பேருக்கு பொறுப்பில் இருக்கிற ஒரு மனுஷன் எப்படி அம்மாவை பார்த்துன்னு முடியுமா? அண்ணன் அண்ணன் தம்பிகளை பார்த்துன்னு முடியுமா? எதுக்கு டாக்டரு, எதுக்கு ஹாஸ்பிட்டலாங்கிறாங்க? திருடு போன பொருளுக்காக வேண்டி அது திருடு போயிச்சுட்டு உட்காந்து ஒப்பாரி வச்சுருக்கோமா? போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வேறு வேலை பண்ணணுமா? நன்றியோடு இருக்க வேண்டியது தானே. இங்கே எல்லாம் மனிதர்கள்லாம் என்ன ஆயினுங்கிறோன்னா தப்பு தப்பாக நம்மளை வந்து ஏமாத்துறதுக்காக என்ன சொல்லி வச்சுக்கிறாங்க. ஒரு குரு என்ன மாதிரி ஏமாத்துறான், நான் உனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லி கொடுத்தேன் தெரியுமா அப்படின்றான்னா, இன்னும் செத்தவனெல்லாம் உன்னை கூட நன்றியோட ரெண்டு போட்டோ வச்சுன்னு கும்பிட்டுக்கிறான், என்ன பண்ணலாம்? ஆளே இல்லை. ஆமாம், ஆள் இல்லாத ஆளு இல்லா தோப்புக்குள்ள பையா, ஆளு இல்லா தோப்புக்குள்ள அலம்பல் தாங்கவே இல்லையே. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அப்பா, பொண்ணு, புள்ள, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் யார் வேணா இருங்க, உங்களை இழக்காமல் இருங்க. உங்களை இழக்கிற நிலைக்கு பேர் தான் நன்றி. நன்றி மறப்பது நன்றன்று. செய் நன்றி அன்றே. ஏன்னா ஒன்று செஞ்சேன்னா மறந்துரு, செஞ்சதை மறந்துரு, திரும்ப செஞ்சு.
குற்ற உணர்வு ஐயா,
எது குற்ற உணர்வு?
நமக்கு செஞ்சாங்க நம்ம திருப்பி செய்ய முடியலையே அப்படின்னு.
செய்ய முடியாது. எதுனா குற்ற உணர்வு செய்ய முடியாதுன்னா அதுதான் குற்ற உணர்வு வரக்கூடாதுன்னு தான் செய்ய முடியாதுன்றேன். நீங்கள்லாம் குற்ற உணர்வு ஆகிறதே காரணம் என்ன? செய்ய முடியாது. அதுனா செய்ய முடியுமா? என் மனைவி தந்த சுகத்தை நான் எப்படி தர முடியும்? நான் ஆணா இருந்தால் அவளுக்கு சுகம் தர முடியும். நான் ஒரு பெண்ணை இருந்து நான் இவ்வளோ ரொம்ப நாளாக ஒரு இருபது வருஷமா நான் உனக்கு பொண்டாட்டியாக இருந்துட்டேன், நீங்கள் இப்போ எனக்கு பொண்டாட்டியா இருங்கோ.
சொல்லுங்களேன். மாறேன், எப்போ பார்த்தாலும் பொம்பளையாவே இருக்கிற, உன்னிலேயே உன்னால் என்ன பண்ண முடியாது, மாற்றிக்கலாம் முடியாது. அது புரியணும் நன்றின்னா. புரியுதா? நீ நீ தான், உன்னால் எவ்வளோதான் அவ்வளோதான். அது மேலே ம் தாத்தா பாட்டன் பூட்டன்லாம் ரொம்ப சோக்கா போனாங்க இல்லைன்னா. ம் அதனால் என்ன செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டுங்கய்யா, அங்கே நிற்கணும். அதாண்டி குருன்றதுனால உயிரை குத்துருவியா? நான் பார்த்து தானே குத்துங்கிறேன். ஃபைவ் டேஸ் கோர்ஸ் நான் வந்துடுவியா என்ன? நன்றியாக இருக்க போகிறேன், ஐயா அவ்வளோ பெரிய விஷயம் கொடுத்தாரு, ஃபைவ் டேஸ் கோர்ஸ்னாக்கா நன்றி இருந்தால் சேர்லாம் என்ன ஆகுத்த? அப்படிலாம் நன்றி கெட்டு நாலு பேர் இருந்தால் தான் சேர் காலியாக இருக்கும். எல்லாம் நன்றியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு டெய்லியும் வந்துடும் வாரம் வாரம் என்னன்னா ஆகுது என் நிலமை. புரியுதா என்ன சொல்கிறது? உங்களுக்கு தோதுவா, உங்களுக்கு சரியா, உங்களுக்கு இலகுவா வாழ்க. புரியுதா? எனக்கு பணி, உங்களுக்கு வேலை, உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு மட்டும்தான் நீங்கள் செய்யணும். புரியுதா என்ன சொல்கிறது? அம்மாவாக இருந்தாலும் அப்பா இருந்தாலும் எவ்வளோ முடியுமோ, புரியுதா? அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு பண்ணிட்டா, எங்கள் அப்பா கேட்குறாரு, எங்கள் அம்மா கேட்குறாங்கன்ட்டு, இல்லை மனைவி கேட்குறாங்களா, பொண்டாட்டி எங்கே வைக்கணுமோ அங்கே வை, அம்மாவை எங்கே வைக்கணுமோ அங்கே வை. புரியுதா? பொண்டாட்டிக்காக அம்மாவையும் அம்மாவுக்காக பொண்டாட்டியும் எதிர்த்துக்காத. பொண்டாட்டியே சொன்னாலும் அம்மாவை வந்து எதிர்த்துக்காத, அம்மாவே சொன்னாலும் பொண்டாட்டி எதிர்க்காத. நீ என் பொண்டாட்டி, நீ தனியாக வாழ ஆசைப்படுறியா தனியாக இரு. நீ என் அம்மா, நான் உனக்கு என் பொண்டாட்டி வேலைக்காரியாக்க முடியாது, நான் வேணா வேலைக்காரனாக இருக்கலாம், என்னால் வேலைக்காரனாக இருக்க முடியாது, ஒரு நர்ஸ் வைக்கலாம். சொல்லிப்பாரு, வந்து வாழணுமா இல்லையா? எல்லாம் அவங்கவுங்க வாழ வந்துக்கிறாங்க. இப்போது அந்த பொண்டாட்டி எட்டாம் கிளாஸ் படிக்கிறா, இல்லை படிக்கவே இல்லை, வேலை செய்கிறவங்கள இருந்தால் அம்மாவுக்கு உதவியாக செய்கிற. அவன் பொண்டாட்டி வந்து கலெக்டர் இருந்தால் என்ன பண்ணுவ சொல்ல? நீ கலெக்டர் வேலை ராஜினாமா பண்ணிட்டு வந்துன்னு சொல்லுவியா? கோடீஸ்வரி ஆகிற என்ன பண்ணுவ? பொண்டாட்டி சொல்லுவா, ஒரு வேலைக்காரி வை, நர்ஸ் வை, நான் காசு குத்துறேன்னுவா.
நீ வெளியே வந்துருப்பா, நீ வெளியே வந்துருப்பா.
ஏ இல்லை நீ போயிடுன்னு கூட சொல்லுவா, நீ என்ன வெளியே வந்துரு. ஆ ஆ தேவையில்லாத பார்த்து தூக்கிட்ட, சாரி சார் நீங்கள் அம்மாவுக்கு பாது பாதுகாப்பாக இருங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணின்னு என்ன பண்ணுங்க, அங்கே அப்படியே இருங்க, செட்டில் ஆகிடுங்க, நீ எதுக்குன்னு கேட்பா. வந்துருக்கணுவாங்களே, என்ன திமிரு உங்களுக்கு, இவ்வளோ வேஸ்ட் பீஸை வர வச்சுன்னு வாழ்றதா போய் ஆடினுவாங்க. தகுதியை பொறுத்து தான் எல்லாம், அவங்கவுங்க இருப்பிட பொறுத்து தான். நாம தான் ஏமாத்தாமல் இருக்கணும். புரியுதா? என் மனைவின்றதுனால என் ம எங்கள் எங்கள் அம்மாவுக்கு பணிவிடை செஞ்சுனே இருக்குதுன்றது இல்லை, தப்பு இல்லையா? அது அது வாழ வந்துக்குது, அது வாழணும் தானே. திமிர் பிடிச்சவங்க இந்த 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 அதிகாரமே, இந்த அம்மாங்கெல்லாம் என்ன அதிகாரம் பண்ணுறாங்க? எதனால் திமிர் இந்த திமிரில் ஆடுறாங்க? ஐயோ இன்னும் மோசமான அம்மாங்களாங்கிறாங்க. பெட்ரூமில் தான் பார்த்தா தான் தூக்கம் வரணுவாங்க. சரி நம்ம ஹாலுக்கு போயிடலானாக்கா ஹாலில் வந்தால் தான் தூக்கம் வரணுவாங்க. ரெண்டு நாள் உள்ளே பத்து பார்த்தேன், ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நான் ஹாலுக்கு வந்துடுறேன். அப்போ நான் பெட்ரூம் போகிறோமான்னாக்கா, இல்லைப்பா நைட்டில் திடீர்னு இரும்பு இரும்பு வந்துச்சுன்னா மாத்திரை கத்திர எடுத்து கொடுப்பல்ல, நீங்கே தான் படேன்.
நீ நன்றியோடு இல்லையா? நான் உன் அம்மா இல்லை. இந்த பாட்டு ஒரு அப்பப்போ போட்டு காட்டுவாங்க உனக்கு. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. எனக்கு அமிச்சான ஒருத்தன், கூட பிறந்த ஒருத்தன் எனக்கு அமுச்சு விட்டான். ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. கமல்ஹாசன் ஒரு பொம்மை வச்சுன்னு பாடுவார்ல, தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. யார இதுல வர குற்ற உணர்வு, குரங்கு உணர்வு இல்லைல்ல. வாழ வந்துக்கிற நல்லா வாழு இல்லை, அம்மாவுக்கு சோறு வாங்கி கொடு, பிரியாணி வாங்கி கொடு, காலை பிடிச்சி விடு. ஆ, இந்த படங்களை பார்த்து கெட்டு போச்சு. நான் கூட அப்படி தான் கெட்டு குட்டி சோற போயிட்டேன். அந்த சிவகவின்னு ஒரு படம் பார்த்தேன், அதில் அம்மாவை பிடிச்சி விட்டுருவான், ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே. ம், அம்மா அம்மா காலையே பிடிச்சின்னு தான் நான் எப்போ வாழ்றது முடியும்? பொண்டாட்டி பேச்ச கேட்டால் வாழ முடியுமா? புருஷன் பேச்ச செக்கு மீது ஏறி நின்றால் சிங்கப்பூர் போகுமா, சேர்ந்தவன் கே பாடுபட்டால் பெண்ணின் தேவை தீருமா? இல்ல தேருமா? இந்த புருஷனுக்கே சோறாக்கி போட்டு வாழ முடியுமா? அவ கொக்குவிடம் கற்றுக்கொள்ளு வாழ்க்கை என்பது என்பதை கொத்தும் போது கொத்தி கொண்டு போக வேண்டும் நல்லதை. ஃபடாஃபட், அவ்வளவுதான் என் வாழ்க்கை. சும்மானா அந்த குற்ற உணர்வு வருது, அதெல்லாம் தப்பு. புரியுதா? நன்றின்ற பேர்ல என்ன பண்ணுங்க அதை? ஆ, அப்படித்தான் ஒரு கல்லை வச்சு அதுக்கு வர சாமி கும்பிட்டு அதுக்கு வர நன்றின்னுக்கிறீங்க. இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் குல தெய்வம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. இதுக்கு மேலே எதுவும் சொல்ல முடியாது. நான் நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.